வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கிர் மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டோட ஃபுல் டீட்டெயில் தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து ஒரு கிர் ரகத்தை சேர்ந்த மாடு. இது ஒரு நாட்டு மாட்டு இனம் தான். நாட்டு மாட்டு இனத்தில் வந்து கிர்ரு, சாகிவால் இதெல்லாம் பால் அதிகமாக கறக்கக்கூடிய மாடுங்க. அந்த வகையில் இந்த கிர் மாடு இப்போதைக்கு நம்ம விற்பனைக்கு வந்திருக்கு. சில மாடு வந்து கிர் மாடை வந்து விரும்பி வாங்குவாங்க. சில பேர் வந்து கிர் மாடு வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா அதில் சில ட்ராபேக் இருக்குது. எப்படின்னா சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தால் அந்த கிர் மாடு வாங்க. ஏன்னா கிர் மாடு பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் தான் பால் கொடுக்கும். அடுத்த 4ஆம் மாதம் பார்த்திங்கன்னா டக்குன்னு பால் குறையும். இது வந்து ஆல்ரெடி கிர் மாடு வளர்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இதெல்லாம் இருந்து தெரிஞ்சால் இந்த மாடு தயவு செஞ்சு வாங்க. இல்லைன்னா வந்து தயவு செஞ்சு இந்த மாடு வாங்க வேணாம். பார்த்திங்கன்னா தெரியும், கன்று போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் தான் இருக்கும்.
இந்த மாடுங்கன்னு பார்க்குறீங்களா? பால் சரியான கறவை, ஒரு
பார்த்திங்கன்னா கண்டு இளங்கண்டு, அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பால் வந்து கிர் மாடு பால் அதிகமாக தான் கறக்கும்.
இன்னும் கறந்து போனாங்களா போடல ஒன்றும் தெரியல.
8, 7 வரை கறக்கும்.
இப்போ
இந்த மாடு இப்போதைக்கு 5, 4 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 6, 5 வரை பால் எதிர்பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கிர் மாட்டில் என்ன மைனஸ் பாயிண்ட்னு பார்த்திங்கன்னா நம்ம பழகுன ஆளுகிட்ட மட்டும்தான் பழகும். எல்லோரும் பிடிச்சி கட்டவோ அவுக்கவோ பால் பீச்சவோ முடியாது. யாராவது ஒரு ஆள் பீச்சுனா அவங்கள்ட்ட தான் இருக்கும். கொஞ்சம் குத்த வர மாதிரி வரும். அடுத்த ஆள் வந்தால் பாய வரும், கண்டிப்பாக குத்துறதுக்கு வரும். இன்னொன்று பார்த்திங்கன்னா பால் இது ஏற்றி வச்சுக்கிறோம். சில இது பால் கறக்கும் போதும் உதையிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும். புது இடத்துக்கு போனால் கிரு மாடு இந்த மாதிரி பண்ணும். இன்னொன்று மெயின் பாயிண்ட் என்னென்னா பால் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு தான் இருக்கும். சில மாடுகள் வேணால் கொஞ்சம் இருக்கலாம். மேக்ஸிமம் கிரு மாடு 3 மாதம் 4 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சடனாக வந்து பால் குறைய ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி 2-3 இடத்துல வாங்கி கொடுத்து இந்த மாதிரி ஆயிருந்துச்சு. அதனால் இந்த மாடு எல்லாம் ஓகேன்னு சொன்னால் அந்த மாதிரி வாங்க. புதுசாக வாங்குறவங்க இந்த மாடை வாங்க வேணாம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 44,000 ஃபைனல் ரேட்டாக சொல்லியிருக்காங்க. இதில் குறைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.